வணக்கம். அருள்முனைவர் I. S. Alphonse, Thembavani, பாயிரம், பாடல் எண்-8. பொறை ஒளி சிறப்பில் வாய்ந்த புலன் தவிர் காட்சி தன்னால் அறை மொழி இனிமை காண்ட அருள் அவள் வாயினாலே நிறை மொழி மாந்தர் கூத்த நீர்மையோடொழுகல் செய்து மறைமொழி வாய்மை காட்டும் மாண்புடை அறத்தினாலே. அவள் இவ்வுலகில் சிறப்பாய் வாய்க்கப்பெற்ற ஐம்புலன்களுக்கு அப்பாற்பட்ட தெய்வ காட்சியினால் தான் சொல்லும் சொல்லில் இனிமை தோய்ந்த கருணை மலரும் வாயை உடையவள். தத்துவ பொருள் நிறைந்த சொல்லை உடைய மனிதராகிய முனிவர்களிடம் காணப்படும் புண்ணிய இயல்போடு நடந்து வேத வாக்கின் உண்மையை தன் வாழ்க்கையால் காட்டும் மாண்பு கொண்ட அறத்தை உடையவள். நன்றி.